அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. அடேங்கப்பா, பார்த்தீங்களா, நம்ம சொன்ன மாதிரியே நடந்துருச்சு பாருங்க. இப்போ அன்பு வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. நம்ம கண்மணி ஓடி போய் அப்படியே கத்துவாங்க, அன்பு அன்பு நான் இருக்கேன் அன்பு அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியிலே முத்தம் கொடுத்து ஆசையாக பேசுவாங்க, அழுவாங்க, கண்ணீர் விடுவாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தாங்க இன்றைக்கி ப்ரொமோஸ் விட்டுருக்காங்க. ரொம்ப சீரியஸ் ஆயிடுது, தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிடுறாங்க. பார்த்தா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கண்மணி ஓடி வர்றாங்க. ஐயோ அன்பு, இனிமேல் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் உங்களை கண்ணுக்கு கண்ணாக பார்த்துக்கிறேன் அன்பு, இப்படி ஆயிடுச்சு அன்பு அப்படின்னு சொல்லிட்டு தவிக்கிறாங்க. ஆனால் அன்பு வந்து சுயநினைவே இல்லைங்க. எப்படா இந்த மாதிரி ஒரு வார்த்தை பேச மாட்டாளா கண்மணி அப்படின்னு இருந்த அன்புக்கு பேசுகிறத கேட்குறதுக்கு அவர் முடியலை. அப்படியே பார்த்தீங்கன்னா கண்மணி நெத்தியில் முத்தம் கொடுத்து அப்படியே கண்ணத்தோட கண்ணத்தோட கண்ணை வச்சு அப்படியே ஆஸ்பத்திரின்னு கூட பார்க்கலங்க. அப்படியே தன்னோட அன்பையும் காதலையும் பொழியிறாங்க, அப்படியே வச்சுக்கிறாங்க. அன்பு நான் இருக்கேன் அன்பு, நான் இருக்கேன் அன்பு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து எல்லாரும் வந்துடுறாங்க. டாக்டர் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. ஏங்க இந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டை வந்து நீங்கள் இப்படியா பண்ணுறது, அவர் இனிப்பு சாப்பிட்லாமா, இனிப்பு சாப்பிட்டா ஏதாவது ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. சாரி டாக்டர் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு எல்லாரும் மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு நல்லா ஆயிருதுங்க. நல்லா ஆனதுக்கப்புறம் அப்படியே அன்பு அப்படிங்கிறாங்க. கண்மணி கண்மணி அப்படிங்கிறாரு. நான் எங்கேயும் போகல, இங்கே தான் இருப்பேன், நான் உங்களை விட்டு போக மாட்டேன் அன்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகிருது, வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இருப்பா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பாட்டி என்ன பண்ணுது, போயிட்டு ஆரத்தி எடுத்துகிட்டு வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. பார்க்குறாங்க. சிவகாமி பார்க்குது, என் பிள்ளைக்கு ஒன்றும் இல்லையடா அப்படின்னு கார்த்திட்டு கேட்க, ஒன்றும் இல்லை பெரியம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க, அன்பண்ணே வேணுக்குன்னு தான் நடிச்சிச்சு. என்னடா சொல்கிற? ஆமாம், ஆனால் இது நடந்தது உண்மைதான், நடிக்கவெல்லாம் இல்லை, ஆனால் அது அந்த மாதிரி ஆகும்னு தெரிஞ்சே தான் இனிப்பு அள்ளி சாப்பிட்டாரு. இப்போ பார்த்தீங்களா அண்ணி புரிஞ்சுக்கிட்டாங்க. அன்புக்கிட்ட வந்து நான் இனிமேல் உங்களை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு கார்த்தி. ஆனால் அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டது எல்லாமே வெண்ணிலாவும் அன்பும் பேசிக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அதை ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்களே, அதில் தாங்க மனசு மாறிடுறாங்க. அப்போது வெண்ணிலா வந்து அன்பு மனசில் இல்லை, நம்ம தான் இருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சிடுறாங்க. இதுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சி வேறு நடந்துருச்சா, அதனால அன்பு மேலே உயிரை காமிக்கிறாங்க. அடுத்து மெல்ல மெல்ல தூக்கி தாங்கி கூட்டிகிட்டு போகிறாங்க. பார்க்குறாரு கார்த்தி, ம் பரவாயில்ல அண்ணி, நீங்கள் அத்தையை பார்க்குறதுக்கு வந்தீங்க, இப்போ கடைசியாக அண்ணனை பார்க்க வேண்டியதாக போச்சு அப்படிங்கிறாங்க. சும்மா இருங்க கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டுட்டு போய் உள்ளார படுக்க வைக்கிறாங்க. வெண்ணிலா, ஸ்வேதா, மயூரி எல்லாரும் மூணு பேர் இருந்துட்டு என்ன வந்து ஒட்டிக்க பார்க்குறியா அப்படின்னு கேட்க, நான் ஏன் ஒட்டிக்க பார்க்கணும், இது ஏன் புருஷன் விடு, நான் ஏன் ஒட்டிக்கணும், நீ தான் கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்லிட்டு மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. நான் எதுக்கு மன்னிச்சிருன்னு சொல்லணும், எதுக்கடி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கேட்க, ஆமாம் என் வாழ்க்கையை கெடுத்துட்டு இங்கே வந்து நிற்கிறீல்ல, அதுக்காகத்தான், உனக்கு எதுக்கடி நன்றி சொல்லணும், உன்னை காப்பாற்றணும்ல, அதுக்கு தான் கையெடுத்து நன்றி சொல்லுடி அப்படிங்கிறாங்க. ஆ என்ன இவ விட்டா நம்ம கையை பிடிச்சி மன்னிப்பு கேட்க சொல்லுவா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தன்னாலே வெண்ணிலா கையை எடுத்து வைக்கிறாங்க. கும்பிட்டு பார்க்குறாங்க. சேச்சே என்ன இவகிட்ட இருந்து நம்ம வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி வருது அப்படின்ட்டு இங்கேருந்து முதல்ல போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. பார்க்குறாரு அன்பு, இங்கே பாத்தியா இவெல்லாம் அப்படிதான், நீ அவ பேச்ச கேட்டுட்டு என்னை விட்டு போக தெரிஞ்சிய கண்மணி அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க அன்பு, இனிமேல் என்ன ஆனாலும் நான் போகவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. பாட்டி வருது, என்ன என்னமோ என் பேரனை உனக்கு தான் நீ தான் பெத்து வளர்த்த மாதிரி ரொம்ப உருகிற, எங்களுக்கும் பாசம் இருக்குது, வெளில போ அப்படின்னு சொல்லி விரட்டுறாங்க. ஆனால் அன்பு இருந்துட்டு பாட்டி அப்படிலாம் சொல்லாதீங்க பாட்டி, அவள் தான் இன்னைக்கு என் உசுரை காப்பாற்றி வந்திருக்கா அப்படிங்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அங்கே அன்பு அம்மாவுக்கு தாங்க முடியலை, எப்படியாவது பிள்ளைய பார்க்கணுமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக அன்பு கண்மணியும் போகிறாங்க. போயிட்டு அத்தை உங்கள் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகலத்தை, நாங்கள் காப்பாற்றி கூட்டியாந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. கார்த்தி இருந்துட்டு பெரியம்மா உங்களால் முடியும் பெரியம்மா, எந்திரிங்க பெரியம்மா, எந்திரிங்க பெரியம்மா அப்படின்னு சொல்ல கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்குறாங்க. அப்படியே கையும் காலையும் எடுத்து வச்சு அவங்க தான் ஏற்கனவே நடந்துட்டாங்க இல்லையா, அதனால மெல்ல மெல்ல நடக்கிறாங்க. அத்தை எந்திரிங்க அத்தை, அப்படிதான் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல எழுப்புறாங்க. எழுப்புன கையோட கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. அத்தை பேசிட்டீங்க அத்தை, எந்திரிச்சிட்டீங்க அத்தை, அத்தை அத்தை அப்படின்னு சொல்லி சந்தோஷம் தாங்கலை. மெல்ல மெல்ல கூட்டிட்டு வராங்க. வாங்க அத்தை உங்க பிள்ளைய பாருவாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து அன்பு ரொம்ப கூட்டிகிட்டு போயிட்டு, அன்பு அன்பு உங்க அம்மாவுக்கு கால்லாம் நல்லா நடக்கிறாங்க, பேச்சு வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, ம் அதான் நமக்கு தெரியுமே அப்படின்னு சொல்ல, என்னது தெரியுமா? இல்லை கண்மணி இப்போதான் நீ சொன்ன, அதை வச்சு சொன்னேன். அம்மா உங்களுக்கு கால் நின்றுச்சா, பேச்சு வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்க பார்க்குறாங்க. அன்பு அன்பு நீ இருடா, அதெல்லாம் எந்திரிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. அடுத்து கொஞ்ச நேரம் குசலம் விசாரிக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மூணு குரூப்ஸ் வருதுங்க. மயூரி, வெண்ணிலா, ஸ்வேதா மூணு பேர் வந்துட்டு, என்ன கண்மணி உன் அத்தைக்காண்டி பார்க்க வந்த, உன் அத்தை இப்போ எந்திரிச்சிட்டாங்க, நடமாடிட்டாங்க, பேசிட்டாங்க, அப்புறம் என்ன இன்னும் டேரா போட்டுட்டு இருக்க, கிளம்ப வேண்டியதானே டென்ட்டு கோட்டையை பிரிச்சுக்கிட்டு, என்ன ஓசி சோறுலேயே மங்களம் போலான்னு வந்திருக்கியா, கிளம்புடி அப்படின்னு சொல்ல, யாரு ஓசி சோறு, யாருக்குடி, நீங்கள் தான் ஓசி சோறு, இது என் வீடு, என் புருஷன் வீடு, நான் ஏன் போகணும் அப்படின்னு சொன்னோன்னே அன்புக்கு சந்தோஷம் தாங்கலை. அம்மா உன் மருமக எப்படி பேசுகிறா பாத்தியா? ஆமாடா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கடா, எங்கே என் காலு நல்லா ஆனோன்னு போயிடுவாளோன்னு நினச்சி பயந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, அவ ஆஸ்பத்திரியில் என்கிட்ட நல்லா பேசிட்டா. என்னடா சொல்கிற? ஆமாம்மா, ஏன் சொல்லவே இல்லை? நான் வீட்டுக்கு வந்து சொல்லான் இருந்தேன், கார்த்தி சொல்லலையா? சொல்லலடா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு இனிமே இவளுல ஒரு கை பாத்திர மாட்டேன் அப்படின்னு சிவகாமி சொல்றாங்க. அடுத்து வந்து ஏ என்னடி ரொம்ப திமிரா பேசுற, அன்னைக்கு என்னமோ சொன்ன, இனிமே இந்த வீட்டை விட்டுக்கு நான் வீட்டுக்கே வரமாட்டேன், அத்தை குணமாயிட்டா போயிருவேன்னு சொன்னேன், என்னடி ஆச்சு உன் பேச்சு அப்படிங்கிறாங்க வெண்ணிலா. இங்க பாரு வெண்ணிலா, நீ இப்படியே ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தேன்னு வைவேன் அற விட்டுருவேன் அப்படிங்கிறாரு. எங்க அரடி அரடி பார்க்கலாம் அப்படிங்கிற சும்மா ஒரு அறை கொடுக்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பாட்டி பாருங்க பாட்டி, உங்க கண்ணு முன்னாலே என்ன அடிக்கிறா அப்படின்னு சொல்ல உடனே சிவாமி வர்றாங்க. மாமியால பேச விடாம, பின்ன என் மருமகளை நீ வந்து வீட்டை விட்டு போக சொல்லவா, அவனை பார்த்துட்டு இருப்பாளா, என் மகன் தாலியா அவ கழுத்துல தொங்க விட்டுட்டு இருக்காடி, இந்த வீட்டுக்கு ராணி அவ தான், நீ அவளை போய் போக சொல்லுவியா அப்படின்னு சிவகாமி சொல்ல, இது வாய் பேசாம இருந்திருக்கலாம் போல இருக்கே, எந்திரிச்சோன்னு வாய் பேசணும்னு இந்த பேச்சு கிழிக்கிறாளே அப்படின்னு வெண்ணிலா மனசுக்குள்ள நினைக்குது. அடுத்து கண்மணி என்ன பண்றாங்க, இங்க பார், இனிமே என் புருஷனை நான் தான் பார்த்துப்பேன், என் புருஷனை விட்டு நான் போகவே மாட்டேன், இதுதான் என் வீடு, இது என் அத்தை, இது என் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இனிமே இங்கே தான் இருப்பேன், உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கடி அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. முதல்ல ஒன்று அந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்ட்டு போறாங்களா. அடுத்து பார்க்குறாங்க, அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. உடனே அங்கிட்டு போயிட்டு சேகருக்கு கால் பண்ணுது வெண்ணிலா. இங்கே பாரு, என்னால் தாங்க முடியல, அந்த கண்மணி இனிமே இங்கே இருக்கவே கூடாது. என்ன வெண்ணிலா சொல்ற, கண்மணி இருக்கக்கூடாதா, அந்த வீட்டை விட்டு விரட்டணுமா? வீட்டை விட்டு விரட்டக்கூடாது, இந்த உலகத்தை விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்ல, என்ன வெண்ணிலா கொஞ்ச நாள் பொறு நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன் என்ன அப்படிங்கல. இங்கே பார் அதான் சொல்லிட்டேன்ல, கொஞ்ச நாள் பொறுத்தாச்சு, அவள் கண்டிப்பாக எப்படியாவது பொருள் வாங்குறதுக்கு வெளியில வருவா, வரையில நீ தூக்கிடுற அப்படிங்கிறாங்க. பார்த்துக்க நீ பார்த்துரு, நான் கண்டிப்பாக முடிச்சு காட்டுறேன் அப்படிங்கிறான். கிழிச்ச போன வாட்டியே அப்படிதான் சொல்லி ஒரு கிளவி மேலே ஏற்றுனேன், இப்போ என்ன பண்ண போற? அதெல்லாம் இல்லை வெண்ணிலா, கண்டிப்பாக கண்மணியை தூக்குறோம் அப்படிங்கிறாங்க. செம்ம காண்டாயி சந்தோஷப்படுது. என்னடி என்னைய அந்த வீட்டை விட்டு போக சொன்ன, ஒன்று அந்த வீட்டை விட்டுலடி உலகத்தை விட்டு அனுப்புறதாண்டி இந்த வெண்ணிலாவோட வேலை அப்படிங்கிறாங்க. சிவகாமி என்ன பண்ணுறாங்க, கண்மணியை பார்த்துட்டு உங்ககிட்ட ஒரு மன்னிப்பு கேட்கணுமா அப்படிங்கிறாங்க. என்ன அத்தை மன்னிப்பு? இல்லைம்மா மன்னிச்சுக்கம்மா, ஒரு விஷயம் சொல்லணும். என்ன அத்தை சொல்லணும் சொல்லுங்க. இல்லை எனக்கு ஏற்கனவே நான் குணமாயிட்டேம்மா, உங்ககிட்ட சும்மா நடிச்சேம்மா. ஏன் அத்தை ஏன் நடிச்சிங்க? இல்லை நீ இந்த வீட்டை விட்டு போயிருவில்ல, எனக்கு நல்லா ஆயிட்டா, அதனாலதாம்மா பயத்தில் நான் அப்படி நடிச்சேம்மா, என்னை மன்னிச்சிருமா, இந்த அத்தையை மன்னிச்சிருவியா அப்படின்னு சிவகாமி கேட்க அப்படி பார்க்குறாங்க. அப்போது நடிச்சிங்களா? ஆமாம்மா. இது உங்கள் பிள்ளைக்கு தெரியுமா? அவனுக்கும் தெரியுமா? தெரியுமா? அப்படியே செம்ம காண்டாகிறாங்க. எங்க அப்போ எல்லாத்தையும் மறைச்சிட்டு தான் என்கிட்ட நடிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்களா. ஐயோ அம்மா ஏற்கனவே நான் முடியாமல் இருக்கேம்மா, அடிக்காத தாயே கண்மணி அப்படிங்கிறாங்க. எல்லாமே நடிச்சிருக்கீங்களா நடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட உட்காந்துருக்காங்க. மன்னிச்சுக்கம்மா கண்மணி ப்ளீஸ்மா, நீ இந்த வீட்டிலே இருக்கணுங்கிற கத்தமா நடித்தேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து கார்த்தியும் வராரு. அண்ணி எனக்கும் தெரியும். அப்போ உங்களுக்கும் தெரியுமா? அப்போ எல்லாருக்கும் தெரியும், என்னை நடிச்சிருக்கீங்க, முட்டாளாக்கிருக்கீங்க, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், இனிமேல் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, கண்மணி இப்படி போகக்கூடாதுதாம்மா நான் இப்படி சொல்லலை மறைச்சேன் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நான் போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு வேகமாக அங்கனே தான் நிற்கிறாங்க. பார்க்குறாரு கார்த்தி, அண்ணி போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு காலு கொஞ்சம் கூட அசையலையே, வாய் தானே சொல்லுது அப்படின்னு அவர் கார்த்தி சொல்ல உடனே பார்க்குறாங்க. டக்குன்னு அப்படியே மெத்தையில கட்டில உட்காந்துறாங்களா. என்னாச்சு கண்மணி? இந்த விஷயம் உங்களுக்கு மட்டும் தெரியாது, இன்னொரு ஆளுக்கும் தெரியும் அப்படின்னு கண்மணி சொல்ல, ஆ பாட்டிக்கு தெரியும் அப்படின்னு சிவகாமி சொல்றாங்களா. பாட்டிக்கு இல்லை இன்னொரு ஆளுக்கும். ஆ என் பொண்டாட்டி பவித்ராக்கு தெரியும். ஓ அவங்களுக்கும் தெரியுமா? இல்லைங்க இன்னொரு ஆளுக்கும் தெரியும். இன்னொரு ஆளா? யாருமா? நம்ம வீட்டில் இருக்கவங்களா? ஆமா நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு தான். இன்னொரு ஆள் யாரு? தெரிஞ்சா நேரம் உன்கிட்ட போட்டு கொடுத்துருப்பாங்களே. ஆமாங்க எனக்கு நானே போட்டு கொடுத்துக்க முடியுமா என்ன அப்படின்னு கண்மணி சொல்ல அப்படி பார்க்குறாங்க. அப்படின்னா அப்போ உனக்கும் தெரியுமா? ஆமா எனக்கு எப்பவோ தெரியும். எப்படி தெரியும்? அதெல்லாம் தெரியும், அன்னைக்கே அவங்க விழுந்த அன்னைக்கே கண்மணின்னு கூப்பிட்டுட்டு தான் எந்திரிச்சாங்க, எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு கண்மணி சொல்ல, அடிப்பாவி நடிச்சியா? ஆமா நீங்க மட்டும் தான் நடிப்பீங்களா? உங்களுக்கு தான் நடிக்க வருமா என்ன? அப்புறம் ஏன் சொல்லலை? எனக்கும் சொல்லணும்னு தோணலை, அத்தையை பார்க்க பாவமா இருந்துச்சு, அதுவும் இல்லாமல் உங்களை பார்க்கவும் பாவமா இருந்துச்சு, அதனால தான் நான் சும்மா நடித்தேன் அடி பாவி அப்படின்னு எல்லாரும் சேர்த்து அப்படியே ஒரு கொட்டு கொட்டுறாங்க கண்மணி தலையில. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம். இப்படி போனால் நல்லா தானே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.